இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 19 வசனம் 19. அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ள போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்காக தேவ சமூகத்தில் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு எந்த காரியத்துக்காக நம்ம ஜெபித்தாலும் பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால அது உண்டாகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ சமூகத்தில் நீங்க ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, ஒருவேளை ஒரு குழந்தைக்காக நீங்க அநேக வருடங்களாக ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஒரு தீர்மானம் எடுங்க, நீங்களும் உங்க கணவரும் இணைந்து ஒருமனப்பட்டு ஜெபிக்கணும். ஒருவேளை உங்க கணவர் ரட்சிக்கப்படலைன்னா உங்க மாமியாரோடு இணைந்து ஜெபியுங்கள். ஒருவேளை உங்களுக்கு நல்ல ஸ்பிரிச்சுவலான சகோதரிகள் தோழிகள் இருந்தா, ஸ்பிரிச்சுவலான பிரதர்ஸ் உங்களோடு கூட இருந்தா, பிரதர்ஸ் நீங்க உங்க ஸ்பிரிச்சுவலான பிரதர்ஸோடு சேர்ந்து ஜெபிக்கலாம். சிஸ்டர்ஸ் நீங்க உங்க ஸ்பிரிச்சுவலான சிஸ்டரோட சேர்ந்து ஒருமனப்பட்டு நீங்கள் ஜெபிக்கலாம். ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு எத்தனையோ வருடங்களாக முயற்சி எடுக்கிறீங்க, அதுல தடைகள், பாதியிலே அது நிற்கிறது. ஒருமனப்படுங்க. ரெண்டு பேர் நீங்களும் உங்க கணவருமாக இணைந்து நீங்க ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது நிச்சயமாய் அந்த காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். ஒரு வேலைக்காக நீங்க பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, வேலை தேடி கொண்டிருக்கிறீங்க, ஆனாலும் கிடைக்கவில்லையே அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நீங்க இருக்கலாம். ஒருமனப்பட்டு ரெண்டு பேர் நீங்க இணைந்து அந்த காரியத்துக்காக நீங்க ஜெபிக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற பிதாவினால் அந்த காரியம் வாய்க்கும். பிரியமானவர்களே, வேதத்தில் அநேக சம்பவங்களை நம்ம பார்க்கிறோம். ஒருமனப்பட்டு தேவ சமூகத்துல கூடியிருந்து ஜெபிக்கிற இடங்களெல்லாம் ஒரு பெரிய அசைவு உண்டாயிருக்கு, ஒரு பெரிய ஒரு மாற்றம் உண்டாயிருக்கு. அதே மாதிரிதான் அமெரிக்கால ரோச்செஸ்டர் என்ற இடத்தில் சார்ல்ஸ் பின்னி அவர்களுடைய காலத்துல ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு ஜெபித்த ஜெபத்தின் விளைவாக 1,00,000 பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்களாம். ஏபேல் கிளாடி மற்றும் நாஷ் டேனியல் இவங்க ரெண்டு பேரும் அந்த பகுதிக்காக அந்த ரோச்செஸ்டர் என்ற பட்டணத்துல ஒரு எழுப்புதல் வரணும், அங்க ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி தேவ சமூகத்தில் ரெண்டு பேருடைய ஜெபம் அந்த பகுதியில ஒரு பெரிய ஒரு அக்கினியை உண்டாக்கியது, ஒரு எழுப்புதலை பற்ற வைத்தது. 1,00,000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்களாம். 2 பேருடைய ஜெபம் பெரிய ஒரு அசைவை உண்டாக்குமே. ஆனால் பிரியமானவர்களே, உங்களுடைய காரியம் வாய்க்காமல் இருந்தால் தேவ சமூகத்தில் அந்த காரியத்துக்காக 2 பேர் நீங்க ஒருமனப்படும் போது நிச்சயமாய் கர்த்தர் கிரியை செய்வார். பலத்த கிரியை நடக்கும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். 2 பேர் நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்குள்ளாக ஒரு மனம் அவசியம். ஒரு மனப்பட்டு அந்த காரியத்துக்காக 2 பேரும் நீங்க போராடி ஜெபித்தால் கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். பிரியமானவர்களே, இந்த காலைவேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, ஜெபியுங்கள், உங்க காரியம் வாய்க்கும், தடைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், ஆசீர்வாதம் உண்டாகும். ஜெபித்து பாருங்க, ஒரு மனதோடு நீங்க நின்றால் கர்த்தருடைய கிரியை காண்பீர்கள். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியங்களை என் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். விசேஷமாய் குழந்தை இல்லாமல் தேவன் சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீங்க அற்புதத்தை செய்வீராக. இந்த ஆண்டு கர்த்தர் ஒரு வாசலை திறக்கிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை தருவீராக. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். சரீரத்துல வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் சுகத்தை கட்டளையிடுவீராக. உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கடன் பாரத்தோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு, நெருக்கத்தோடு, கண்ணீரின் பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என் ஆண்டவர் விடுதலையை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க.